இங்க எல்லாரும் வயசானவங்க இருக்கிறாங்க. சுதந்திரம் அடைஞ்சு 75 வருஷம் ஆயிருக்கு. ஏதாவது பிரதமர் நம்மளுடைய மேட்டுப்பாளையம் பகுதிக்கு வந்திருக்காரா? உங்களுக்கு தெரியுதா? ஞாபகம் இருக்கா? முதல் முறையாக சுதந்திரத்திற்கு பிறகு 75 ஆண்டுகளுக்கு பிறகு நம்மளுடைய நரேந்திர மோடிஜி ஐயா அவர்கள் மேட்டுப்பாளையம் பகுதிக்கு, நம்மளுடைய காரமடை பகுதிக்கு, நம்மளுடைய சிறுமுகை பகுதிக்கு, நம்மளுடைய அவிநாசி பகுதிக்கு, நம்மளுடைய அன்னூர் பகுதியை ஒட்டிய தென் திருப்பதி 4 ரோட்டுக்கு நம்மளுடைய பிரதமர் டெல்லியிலிருந்து வர்றாங்க. நீங்க எல்லாம் அவசியம் வந்து நம்மளுடைய பிரதமரை காண வேண்டும், நம்மளுடைய பிரதமர் சொல்வதை கேட்க வேண்டும், நம்மளுடைய பிரதமருக்கு ஆதரவு கொடுக்க வேண்டும் என அன்போடு உங்களை அந்த நிகழ்ச்சிக்கு வாருங்கள் வாருங்கள் என்று அன்போடு அழைக்கின்றேன். நமது சின்னம், நமது சின்னம், நமது சின்னம், விவசாயிகள் சின்னம், நமது சின்னம், மோடி ஐயா சின்னம், ஏழை எளிய மக்கள் சின்னம், நாம் ஆதரவிக்க வேண்டிய சின்னம். நன்றி, வணக்கம். ஜெய்ஹிந்த், ஜெய் பாரத்.